إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى. وقال النبي صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் ரப்பினுடைய கட்டளையை உறுதியாக கடைபிடித்து கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய உன்னதமான நடைமுறையை செயல்படுத்தி வாழக்கூடிய பரிசுத்தமான முஃமின்களில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் குடும்பத்தையும் கபூல் செய்தருள்வான். சங்கைக்குரிய முஃமினீன்களே, அல்லாஹுடைய அருளால் இவ்வருடத்தினுடைய புனிதமான ஹஜ்ஜினுடைய காரியங்கள் நிறைவு பெற்று அல்லாஹுவின் விருந்தாளிகளான ஹாஜிகள் மக்கமா நகரத்திலும் புனிதமான ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டிய மினா, முஸ்தலிஃபா, அரஃபா போன்ற இடங்களிலும் செய்ய வேண்டிய காரியங்களை நிறைவு செய்துவிட்டு மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளி நிறைந்த மதீனா பட்டணத்திற்கு சென்று அங்கும் மஸ்ஜிது நபவியில் தொழுதும் அல்லாஹ்வுடைய ஹபீபையும் நாதாக்களையும் ஜியாரத் செய்துவிட்டு தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் இவ்வருடம் புனித ஹஜ்ஜையும் ஜியாரத்தையும் கடமைகளை நிறைவேற்றினார்களோ எல்லோருடைய ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் ஜியாரத்தையும் அவர்கள் செய்த நல்ல அறங்களையும் நல்ல துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். அந்த மேலான துஆக்களில் அல்லாஹ் நமக்கும் சிறந்த பங்களிப்பை தந்தருள்வான். அந்த துஆக்களுடைய விளைவாக உலகத்தில் நல்ல மாற்றங்களை அல்லாஹ்வுடைய அன்பிற்கும் பொருத்தத்திற்கும் உரிய பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய உன்னதமான ஒரு நிலைப்பாட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள்வான். சங்கைக்குரியவர்களே, கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக இஸ்ரேல் ஈரான் இது சம்பந்தப்பட்ட போர் பத்திரிகைகளிலும் காணொளிகளிலும் இதர சமூக ஊடகங்களிலும் அதை பற்றிய செய்திகள் அதிகமாக வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, மனித வரலாற்றில் யூதர்களைப் போல அநியாயம் செய்தவர்கள் துன்யாவில் யாரும் கிடையாது. Quran ஷரீஃபிலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி சொல்கிறான், மனித வரலாற்றிலேயே யூதர்களைப் போல அநியாயம் செய்த ஒரு சமூகம் வேறு யாரும் கிடையாது. பயங்கரவாதத்தினுடைய அநியாயங்களுடைய உச்சமான நிலையிலே இருந்தவர்கள், அதாவது நாடற்றவர்களாய் திரிந்த இந்த யூதர்களுக்கு எந்த ஒரு நாடும் சொந்தமாக இல்லாமல் அகதிகளாக சுற்றி திரிந்த இந்த யூதர்களுக்கு 1948 அந்த பலஸ்தீனத்தினுடைய மக்கள் அடைக்கலம் கொடுத்தார்கள். அவர்கள் அடைக்கலம் கொடுத்தார்கள். எந்த மக்கள் அடைக்கலம் கொடுத்தார்களோ, எந்த மக்கள் தாங்கள் இருப்பதற்கான ஒரு இடம் கொடுத்தார்களோ, அவர்களையே அபகரித்து, அவர்களையே சுரண்டி, அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு அந்த நாட்டிலே பலஸ்தீனத்தினுடைய அந்த பூமியிலே 78% மேலாக நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து விட்டார். அந்த பூமியினுடைய 78% பகுதிக்கு மேலுள்ள நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தார்கள். 7 லட்சம் பலஸ்தீனர்களை வீடுகளை சொத்தைகளை விட்டு விட்டு அவர்களை அகதிகளாக வெளியே செல்லக்கூடிய ஒரு நிலையிலே நிர்பந்தத்தில் ஆக்கிவிட்டார். அவ்வளவு கொடூரமானவர்கள் இவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல. அதே போல 20 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களின் மீது கண்மண் தெரியாமல் தாக்கி அவருடைய வீடுகளை, அகதிகளுடைய முகாம்களை, மருத்துவமனைகளை, பள்ளிவாசல்களை எதுவும் குறிப்பு இட்டு சொல்ல முடியாத அளவிற்குண்டான இடங்களிலெல்லாம் கடுமையான சேதாரத்தை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட அந்த நகரமே ஒரு குப்பை மேடு போல ஆக்கப்பட்ட ஒரு நிலை. அந்த காசா நகரம், அதே போல அந்த பலஸ்தீனத்தினுடைய பூமி ஒரு குப்பை மேடு போல ஆக்கப்பட்ட ஒரு நிலை. இவர்களுடைய எழுத்தின்படி கிட்டத்தட்ட 58,600 பேர் குழந்தைகள், பெண்கள் முதல் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உலகத்தினுடைய எந்த பகுதியிலிருந்து பலஸ்தீனத்திற்கு நிவாரணம் வந்தாலும் அதை தடை செய்தார். அந்த மக்களுக்கு உலகத்தினுடைய எந்த பாகத்திலிருந்து நிவாரணங்கள் வந்தாலும் அதை தடை செய்தார்கள். உதவி பெறுக அழைக்கிறோம் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை அழைத்து அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி, உணவு கொடுப்பதற்காக வேண்டி சேர்ந்திருந்த அந்த மக்கள் அவர்கள் மீது குண்டு வீசி தாக்கி அதை இடத்திலேயே பல நூறு பேர்களை அழித்துக் கொண்டார். மனித வரலாற்றில் ஈவு இரக்கமற்ற இப்படிப்பட்ட கொடூரர்களை உலகம் சந்தித்திருக்காது. அந்த அளவிற்கு கொடூரமானவர்கள்.
அதே போல சர்வதேச மனிதாபிமான எந்த சட்டங்களையும் அவர்கள் மதிப்பதே கிடையாது. சர்வதேசத்தினுடைய சட்டங்கள், மனிதாபிமான ரீதியான எந்த சட்டங்களையும் அவர்கள் மதிப்பதே கிடையாது. அகம்பாவத்தினுடைய உச்சத்திலே நஹனு அபுனா உல்லாஹி வ அஹிப்பாஉஹு, அவங்க சொல்வாங்களாம், நாங்க அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள். நஹனு அபுனா உல்லாஹி வ அஹிப்பாஉஹு, நாங்கள் அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள் என்று அவர்கள் சொல்வதாக Quran சொல்கிறது. அதே போல மனித சமூகத்திலேயே தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் மட்டமானவர்கள், எங்களுக்கு பணிவிடை செய்பவர்கள். நாங்கள் வாழ்வதற்காக வேண்டி யாரையும் அழித்தால் குறைபடுத்தினால் அது குற்றமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஈவி இரக்கமற்றவர்கள் அவர்கள். அவருடைய அறிவை, அவருடைய அறிவு, ஆளுமை, பொருளாதாரம் காலம் காலமாக ஒரு நிலையாக இருந்து வந்த காரணத்தினாலே ஆணவத்தின் உச்சத்தில் நின்று மற்றவர்கள் மீது அட்டூழியங்களை நிலைப்படுத்தியவர். இவங்க தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரும் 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 தலைவர்களை எல்லாம் முதலாவது அந்த தலைவர்களைத்தான் கொலை செய்வார்கள். முதலாவது அந்த பெரும் தலைகளைத்தான் கொலை செய்ய முயற்சிப்பார்கள். இவர்கள் நபிமார்களை கொண்ட குற்ற பரம்பரை. இவர்கள் யூதர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. தங்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட பரிசுத்தமான நபிமார்களை கொலை செய்தவர்கள். 70க்கும் மேற்பட்ட நபிமார்களை கொலை செய்துவிட்டு ஒன்றுமே நடக்காததை போல தங்களுடைய கடை வீதிகளிலே நின்று வியாபாரம் செய்வார்கள் என்று அவர்களை பற்றி Hadhees இலே வந்திருக்கிறார். அவ்வளவு கொடூரமான வக்கிரமம் கொண்ட மிக கொடூரமானவர்கள் அந்த யூதர்கள். சமீப காலத்திலே அவர்கள் செய்த அட்டகாசங்களுடைய உச்சமாக லெபனானின் மீது தாக்குதல் நடத்தினார்கள். லெபனான் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அதேபோல் சிரியாவை தாக்கினார்கள், யமன் நாட்டை தாக்கினார்கள், அங்குள்ள விமான நிலையங்களை சேதப்படுத்தினார்கள். அருமையானவர்களே, அந்த தொடரினுடைய ஒரு நிலையிலே கடந்த வெள்ளிக்கிழமை காலை ஈரானின் மீது வான்வெளி தாக்குதல் துவங்கினார். ஈரானின் மீது கடுமையான வான்வெளி தாக்குதல். அதிலே மூத்த படை தளபதிகள், அணு ஆராய்ச்சியாளர்கள், இவர்களை எல்லாம் குறிவைத்து கொலை செய்தார்கள். அணு ஆராய்ச்சியாளர்கள். அதே போல இவர்கள் செய்வது முதலில் தலைவர்களை கொல்வதுதான். அணு ஆராய்ச்சியாளர்களையும் அங்கே உள்ள மூத்த படை தளபதிகளையும் கூட கொலை செய்து அவர்கள் கொன்றார்கள். இப்பொழுதும் கூட இன்றைய தினத்திலே இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது, ஈரானுடைய உச்ச தலைவரை நாங்கள் கொலை செய்யாமல் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அவரை கொலை செய்வதுதான் எங்களுடைய அடுத்த இலக்கு, அவரை நாங்கள் கொலை செய்யாமல் விடமாட்டோம் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, எதற்காக தாக்கினார்கள்?
இந்த தாக்குனது எதுக்கா தாக்குனாங்க? ஒரு நியாயம், ஒரு காரணம் சொல்லணுமா இல்லையா? ஈரான் நாட்டின் மீது அவர்கள் தாக்குதல் செலுத்துவதற்கு காரணம் சொல்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, அவர்கள் அணு ஆயுதத்தை தயார் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். சொல்றது யாரு? அணு ஆயுதத்தை தயார் செய்யக்கூடிய நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் அவர்களை தாக்குகிறோம் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இஸ்ரேல் இடத்தில் இருக்கிறது. 80க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இஸ்ரேல் இடத்தில் இருக்கிறது. நாங்க யாரையும் எங்கள் மீது தாக்குவதை விட்டு பாதுகாப்பதற்காக அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் உலகத்தில் யாரும் அணு ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதை அணு ஆயுதம் வைப்பதற்கான அந்த காரியங்களை அவர்கள் செய்தால் அவர்கள் மீது நாங்கள் தாக்கல் தொடுப்போம். அவர்கள் தாக்குதல் தொடுத்ததற்கு சொன்ன காரணம் இதுதான். அதாவது 1967லேயே இஸ்ரேல் அணு ஆயுதம் தயாரித்து விட்டது. அந்த 68ல அமெரிக்கால ஒப்பந்தம் போட சொன்னாங்க. எந்த நாடுகள் எல்லாம் அணுசக்தி உள்ள நாடுகளாக இருக்கிறதோ அவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு இதை நாங்கள் மக்களுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டோம் என்று ஒரு கையெழுத்து போட சொன்னாங்க. எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க இஸ்ரேலை தவிர. இது அணு ஆயுதம் உலகத்தில் இருப்பதாக கூட அந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய கள்ள குழந்தை, இஸ்ரேலினுடைய தட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அமெரிக்கா அதை கண்டுகொள்ளவில்லை. இவர்கள் அந்த அணு ஆயுதம் தயாரித்ததை சோதிக்க வேண்டும் அல்லவா? இருப்பது கூட தெரியாமல் இருக்க வேண்டும். சோதித்தால் வெளியே தெரிந்துவிடும். என்ன செய்வது? அதனாலே அன்றைய காலகட்டத்தில் அறியப்படாத தென்னாப்பிரிக்காவிலே சென்று அதை சோதித்து பார்த்தார். அமெரிக்கா கூட சொல்லுச்சு, எங்கேயோ அணு ஆயுத சோதனை நடக்கிறது, யாரோ நடத்தி இருக்கிறார், தெரியும், யாரோ நடத்தி. இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். அருமையானவர்களே, அதனாலே அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் இதுதான். இஸ்ரேல் அதற்கு பாதுகாப்பிற்கு, தன்னுடைய ஆபத்திற்கு தற்காப்பு வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அணு ஆயுதத்தினுடைய தயார் செய்ய நிலையில் உள்ள அந்த ஈரானுக்கு எதிராக நாங்கள் அவர்கள் மீது குண்டுமழை பொழிகிறோம் என்று சொல்கிறார். அவர் தாக்கிய பொழுது சர்வதேச சமூகமோ ஐநா கூட அதை கண்டிக்கல. திடீர்னு கொண்டு போய் தாக்குறிய ஐநா சபை கூட, உலகத்தினுடைய சர்வதேச சமுதாயம் யாரும் அதை கண்டிக்கவில்லை. யாரும் அதை கண்டிக்கக்கூடிய நிலையிலே முன்வரவில்லை. இந்த நிலையில்தான் பதிலடி கொடுத்தார்கள் ஈரான். பதிலடிங்கிறது சொற்பந்தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை இதுவரை இஸ்ரேல் கண்டதில்லை.
இஸ்ரேல் இதுவரை கண்டதில்லை. இந்த நகரத்தினுடைய பகுதிகளெல்லாம் தீப்பிழம்பாக ஆகக்கூடிய இந்த ஒரு நிலையை கண்டதில்லை என்ற காரணத்தினாலே அதை எதிர்த்து நாடுகள் குரல் கொடுக்கிறது. ஈரானுடைய உச்ச தலைவர் கொமேனி சொல்லி இருக்கிறார், போர் செய்ய வேண்டாம், சமாதானத்தை சொல்லுங்கள் என்று சொல்வதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை. ஏன்னா பலஸ்தீனத்தின் மீது அவர்கள் தாக்குதல் நடத்திய பொழுது, ஏன் எங்களின் மீதே தாக்குதல் நடத்திய பொழுது யாராவது கண்டித்தீர்களா? அந்த நேரத்தில் இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு யாராவது சொன்னீங்களா? அதை சொல்வதற்குண்டான வலிமை இல்லாத நீங்கள் இப்பொழுது நாங்கள் எதிர் தாக்குதலை தொடுக்கின்ற நேரத்தில் போர் வேண்டாம், அமைதியா இருங்கள், உலகத்திற்கு அமைதி அவசியம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த உபதேசத்தை செய்யக்கூடிய தகுதி இந்த நாடுகளுக்கு கிடையாது. துவக்கி இருக்கிறார்கள், நாங்கள் முடித்து வைப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இவர்கள் துவக்கி இருக்கிறார்கள், துவக்கி இருக்கிறார்கள். துவக்கம் அவங்க துவக்கம், ஆனா இது எப்படி முடிக்கணுங்கிறது என்பது எங்களுடைய வேலை. இதுல நமக்கெல்லாம் பெரிய வேதனை என்னவென்று சொன்னால், அந்த ஈரானை தாக்குவதற்காக இஸ்ரேலில் இருந்து செல்லக்கூடிய இந்த அணு ஆயுதங்களோ குண்டுகளோ ஜோர்டானை கடந்து செல்கிறது, ஈராக்கை கடந்து செல்கிறது. நம்முடைய கைகளினாலே விரல்களினாலேயே நம்முடைய கண்களை குத்திக் கொள்வதை போல, நம்மையே நாம் குத்திக் கொள்வதை போல இந்த பகுதிகளை கடந்துதான் செல்கிறது. பொருளாதார வலிமை உள்ள சவுதி நாடோ, உலகத்தினுடைய வலிமை மிக்க பொருளாதாரத்தினுடைய வலிமை மிக்க கத்தர் போன்ற நாடுகளோ பலமான ஆதரவை இதற்கு கொடுப்பதற்கு முன்வரவில்லை. சவுதி அரேபியாவுக்கு போன அமெரிக்காவினுடைய அதிபர் அவர் அங்க போன உடனே அவர் சொல்றார், I love the king, நான் இந்த மண் அரசரை லவ் பண்றேன், நேசிக்கிறேங்கிறார். இவரை நேசிக்கிறேன். ஏன்னு சொன்னா ஏராளமான வருமானம், இந்த பொருளாதாரம் எல்லாம் கணக்கில் அடங்காமல் அமெரிக்காவை சென்று கொண்டிருக்கிறது. சவுதியினுடைய வருமானத்துக்கு ஒரு கணக்கு கிடையாது. ஒரு ஹஜ்ஜு போதும் அந்த நாட்டினுடைய உயர்ந்த வருமானத்திற்கு, ஒரு ஹஜ்ஜு போதும். கிடைக்கக்கூடிய அந்த பெற்றோருடைய வருமானம் அளவில்லாதது. இதையெல்லாம் அங்கிருந்து இவர்கள் திருடி கொண்டிருக்கிறார், அங்கிருந்து அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, சோதனையும் நமக்கு வேதனையும் நமக்குள்ள வருத்தம் அதுதான். நம்முடைய கையே விரல்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய கண்களை குத்துகிறார். ஏனென்றால் தாக்குவதற்காக செல்லக்கூடிய இந்த விமானங்கள் எல்லாம் ஈராக்கை கடந்தும் ஜோர்டானை கடந்தும் தான் செல்கிறது. எங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அவர்களுக்கு இல்லை. எங்களுடைய வான்வெளியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதற்குள்ளான திராணி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நமக்கு அந்த வேதனை இன்னும் நமக்கு அதிகமாக இருக்கிறது. அருமையான பெருமக்களே, இஸ்ரேலுடைய பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக களைய தொடங்கி இருக்கிறது. இதுவரை இப்படி அடி வாங்கினது இல்லை. அது அடி கொடுக்கிறார்கள், அது ஒரு பக்கம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இப்படி பதிலடி வாங்கியதில்லை. அதனாலே அதனுடைய பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய அந்த ஒரு நிலைப்பாட்டிலே கதறல் தொடங்கி இருக்கிறது. ஈரானுடைய உச்ச தலைவர் சொல்கிறார், நாங்கள் ஐரோப்பா நாடுகளுடைய தலைவர்களோடு இப்பொழுது நாங்கள் பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறோம் என்று சொல்கிறார். அதுவெல்லாம் ஒரு நிலையிலே வந்தால் இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்திற்கு ஒரு முடிவு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறதில் சந்தேகமே. அருமையான பெருமக்களே, ஈரான் இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நாடு. இன்றைய நிலை வேறுபாடு இருந்தாலும் கூட ஈரானை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய வரலாற்றோடு பின்னி பிணைந்த ஒரு நாடு அது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உலித்து ஃபி ஜமனில் மலிக்கில் ஆதில், இந்த உலகத்தில் நான் பிறக்கும் பொழுது நீதமான ஒரு மன்னருடைய ஆட்சி உலகத்தில் நடந்து கொண்டிருந்ததுன்னு சொன்னாங்க. நான் பிறக்கின்ற நேரத்திலே உலகத்தில் நீதமான ஒரு மன்னர் ஈரான் நாட்டிலே நௌசேர்வான் என்ற ஒரு மன்னர் ஆட்சி செய்தார். நீதத்திற்கே உதாரணமானவர். இந்த நீதமான ஒரு மன்னருடைய ஆட்சி உலகத்தில் நடக்கும் பொழுது நான் பிறந்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் பாரசீகத்தை குறித்து ஈரானை குறித்து சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த மன்னர் இருக்கிறாரே, உலகத்திலே நீதிக்கு பெயர் பெற்றவர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நீதம், உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாலே நீதம் தான். அந்த நீதத்தினுடைய அந்த ஊக்குவிப்பை கூட மன்னர் நௌசேர்வானுடைய ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு உண்டாக்கியதுன்னு சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா மகனோட சேர்ந்து ஈரானுக்கு போயிருந்தாங்களாம். போயிருந்த நேரத்துல மகனுடைய அந்த பொருள்கள் காணாமல் போய்விட்டது. விலை உயர்ந்த பல பொருள்கள் காணாமல் ஆகிவிட்டது. காணாமலான உடனே எங்கே புகார் சொல்ல வேண்டும் அங்கே சொல்லி இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது, நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஒரு 2 நாள் பொறுங்க, உங்களுடைய பயணத்தை 2 நாள் ஒத்தி வைங்க, நாங்கள் அதற்குண்டான ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோம் சொல்லி 2 நாள் கழித்ததற்கு பின்னாலே ஒரு தட்டிலே காணாமல் போன அந்த பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்தில் கொடுக்கப்பட்டது. பக்கத்துல இன்னொரு தட்டு இருந்துச்சான், அதையும் திறந்து பாருங்கன்னு சொன்னாங்க. அதையும் திறந்து பாருங்கன்னு சொன்னாங்களாம். திறந்து பார்த்தால் அதுல ஒரு மனித தலை இருந்தது. யார் திருடிட்டு போனாலும் அவனுடைய தலை அதுல இருந்துச்சு. அந்த நேரத்திலே அந்த நாட்டிலே எந்த விதமான அநியாயங்களும் நடக்காத அளவிற்குண்டான ஒரு நிலைப்பாட்டை அந்த நாடு எடுத்திருந்தது. அதனாலே இவ்வளவு கடுமையான சட்டங்களை கொண்டு நீதியை நிலைநிறுத்தியிருக்கிறார்களா என்ற ஒரு எண்ணம் கூட உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு உண்டானது என்று சொல்வார். உண்மையானவர்களே, அதனாலே இந்த உலகத்தில் நீதமான ஒரு மன்னர் ஆட்சி செய்யும் நேரத்தில் நான் உலகத்தில் பிறந்தேன் என்று சொல்வார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஈரானிலிருந்துதான் இந்த சமூகத்தினுடைய பல்வேறு உயர்ந்த அந்தஸ்து மிக்க பெருமக்கள் கிடைத்தார். சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல. சல்மானுல் ஃபாரிசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் கானல் ஈமானு இந்த சுரையா லதனாவலஹு ரிஜாலும் மின் ஃபாரிஸ். வான்மண்டலத்தினுடைய நட்சத்திரத்திலே ஈமான் இருந்தாலும் கூட பாரசீகத்தினுடைய சில மனிதர்கள் அதை கண்டிப்பாக போய் அடைந்திருப்பார்கள், அந்த ஈமானை பற்றி பிடித்திருப்பார் என்று சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இஸ்லாமிய வரலாற்றோடு பின்னி பிணைந்த ஒரு நாடுதான் ஈரான். அருமையானவர்களே, ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற பெருமக்களை தந்த நாடு அந்த நாடு. அறிவுலக மேதை ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் ஹதரத் அபூ ஹாமித் அல் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்களை தந்த நாடு அந்த நாடு. Quran உக்கு மிகப்பெரிய விரிவுரை தந்த அல்லாமா ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தந்த நாடு அந்த நாடு. அதேபோல் ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தந்த நாடு. உமர் கையாம் என்ற வரலாற்றின் பெருமகனாரை இந்த உலகத்திற்கு தந்த நாடு பாரசீக நாடு. அதேபோல் மிகப்பெரிய ஆன்மீகத்தின் உச்ச நிலையை எய்திய அல்லாமா சாதி சிராஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தந்த நாடு ஈரான் என்ற நாடு. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய Hadhees இனுடைய கிதாபிலே பாபு ஃபதுலு ஃபாரிஸ், பாரசீக நாட்டினுடைய சிறப்பு என்ற ஒரு தலைப்பிலே ஒரு பாடம் எழுதுவார். அதனால அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமிய பாரம்பரியத்தோடு தொடர்புள்ள ஒரு நாடு. ஆனால் இன்றைய இந்த ஈரான் என்பது ஷியா கண்ணோட்டத்தோடு உள்ளது. அவர்களுக்கும் நமக்கும் பல நிலைகளிலே அடிப்படையான பல வேறுபாடுகள் இருக்கிறது. பாங்கு தொழுகை முறைகளிலே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்கக்கூடிய விஷயத்திலே, சஹாபாக்களை விமர்சனம் செய்யக்கூடிய விஷயத்திலே பல அடிப்படைகள் மாறுதல் கொண்டிருந்தாலும் கூட இன்றைய உலகம், குறிப்பாக இஸ்லாமிய உலகம், ஈரான் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. அதற்காக துஆ செய்கிறது. ஏனென்று சொன்னால் தன்னுடைய பலமான ஆதரவை பலஸ்தீனத்திற்கு தெளிவாகவும் பகிரங்கமாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு இன்றைய நிலையில ஈரான். அதனாலே நீதியின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் எந்த ஒரு நிலையிலே நீதியின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யாராவது அநியாயத்தை செய்வதை நீங்கள் கண்டால் ஃபல் யுகையிர்ஹு பியதி, கையினால் அதை தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானி, இயலவில்லை என்றால் நாவினால், இயலவில்லை என்றால் கல்வினாலாவது அந்த வெறுப்பை நீங்கள் மனதிலே வைக்க வேண்டும். அதுதான் ஈமானுடைய பலகீனம் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே சத்தியத்திற்காக நிற்கிறது என்ற காரணத்திற்காக, உண்மைக்காக இருக்கிறது என்ற காரணத்திற்காக ஈரானோடு பல்வேறு கொள்கை நிலைப்பாடுகளிலே மாற்றம் நமக்கு இருந்தாலும் கூட அருமையானவர்களே, இந்த இஸ்லாமிய உலகம் ஈரானை ஆதரிக்கிறது, அது வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறது. அவ்வளவு கொடுமைகளை செய்து விட்டார், அவ்வளவு கொடுமைகளை செய்து விட்டார் என்ற காரணத்தினாலே அருமையானவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா துகாத்திரல் யஹூத்.
உலகத்துல யுகம் முடிவதற்கு முன்னால், உலகம் முடிவதற்கு முன்னால் முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியிலே பெரிய யுத்தம் நடக்கும் சொன்னார். யுக முடிவு நாள் வருவதற்கு முன்னால் இதுவரை இப்படிப்பட்ட பெரிய யுத்தங்கள் ஒன்றும் நடந்ததில்லை. யகூதிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் இவ்வளவு பெரிய ஒரு யுத்தம் ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் கொஞ்சம் நடந்தது. ஆனால் யுக முடிவு வருவதற்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு யுத்தம் உலகத்தில் வரும் என்று சொன்னார். அருமையானவர்களே, அதனாலே இன்றைய நிலையிலே நாம் சத்தியத்தின் பக்கம் ஒரு ஆதரவு செய்ய வேண்டும் என்பதற்காக ஈரானுடைய இந்த காரியங்களை, ஈரான் செய்யக்கூடிய இந்த காரியங்கள் அவர்கள் பலஸ்தீன மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிற காரணத்தினால் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். வேதனை எல்லாம் நமக்கு சவுதி, கத்தார், அதே போல ஜோர்டான், ஈராக் போன்ற இந்த நாடுகள் எல்லாம், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் ஒத்துழைத்தால், அவர்கள் மாத்திரம் தங்களுடைய வெளிப்படையான தெளிவான உறுதியான ஆதரவை கொடுத்தால் உலகத்திலே அமெரிக்கா அடக்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை, அடக்கப்படும் என்று சந்தேகமே இல்லை. பெருமக்களே, உலகத்திலே பல்வேறு மக்கள் துஆ செய்கிறார்கள், ஹாஜிகள் துஆ செய்தார்கள். அல்லாஹு தாலா உலகத்தில் சத்தியத்தை நிலைக்க செய்தருள்வானார், அசத்தியத்தை அல்லாஹு தாலா அழித்தருள் புரிவானார். உண்மையை என்றும் நிலைநாட்டுவதற்குண்டான உயர்ந்த நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானார். அல்லாஹுடைய தீனை உலகத்தினுடைய மகத்தான பெரும் தலைவர்களுக்கு நேர்மறையான சிந்தனைகளை அல்லாஹு தாலா உண்டாக்கி வைத்தருள்வானார். நீதி நிலைப்பதற்கும் அநீதி அழிவதற்கும் உண்டான ஒரு நிலையில் அல்லாஹு தாலா இந்த காரியங்களை, இந்த போரை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.